கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல் கடாட்சமாவார், உங்களை ஆசீர்வதிப்பார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் தாம் சொல்லி இருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார், கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆம் தெய்வ பிள்ளையே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தர் சாராள் பேரில் கடாட்சமானார். யார் இந்த சாராள்? அவருடைய வாழ்க்கையில் குழந்தை அற்றுப்போய் இருந்ததான ஒரு நிலைமை. ஆபிரகாமனுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதில் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதில் கர்த்தர் அதை பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். இந்த இடப்பட்ட நாட்களில் பல தேக்கங்கள், பல அவமானம் அங்கே பார்க்கிறோம். சாராள் நகைத்தாள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அப்போ இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படுவதற்கு நடுவாக பல அவமானங்கள், பல அவமானங்கள், பல கடினமான பாதைகள். சில நேரத்துல நாமே உள்ளத்திற்குள்ளே நகைக்கிறதான அனுபவங்கள். இந்த வார்த்தை எங்க நிறைவேற போகுது, இந்த வசனம் எங்க நிறைவேறுமா, இன்னும் எவ்வளோ காலங்கள் ஆகும், எவ்வளோ நாட்கள் ஆகும், இப்படி உள்ளத்திற்குள்ளே போட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்னா யோசித்து கொண்டிருப்போம். இதே தான் அவளும் மனுஷிதானே, சாராளுடைய உள்ளத்திற்குள்ளும் காணப்பட்டது. சாராள் தன் உள்ளத்திற்குள் நகைத்தாள். அப்போ இங்க நீங்க வாசிக்கும் பொழுது காலங்கள் கடந்து வரும் பொழுது தேவன் அந்த இடத்தில் தானே நகைக்கப்பட்ட போது அங்கே ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, குறித்த உற்பத்தி காலத்திட்டத்தில் நீ ஒரு பிள்ளையை அணைத்து கொண்டிருப்பாய். இப்ப ஆண்டவர் அங்கேயும் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார், வார்த்தையை கொடுத்துட்டாரு. ஆனா இங்க வசனம் சொல்லுகிறது, அவள் பேரில் நினைவாயிருந்த கர்த்தர், வசனம் சொல்லுகிறது, அவள் பேரில் அவர் கடாட்சமானார், அவர் தம்மை வெளிப்படுத்தினார், தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருந்தார், வார்த்தையை நிறைவேற பண்ணினார். ஆமாங்க, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார்ல, ஏற்கனவே சில வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்ல, வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நிறைவேற பண்ணுவேன்னு சொல்லியிருந்தார்ல, தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் அவர் நிறைவேற பண்ண வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உன் பேரில், உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தாரில் பேரில், உங்கள் பிள்ளைகள் பேரில் தேவனாகிய கர்த்தர் அவர் கடாட்சமாவார், ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். அங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் உரைத்தபடியே சொல்லியபடியே சாராளுக்கு செய்தருளினார். அவர் சொன்னார்ல, அது நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கையில் செய்தருளுவார். பிள்ளையை அணைத்து கொண்டிருக்க, உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை அணைத்து கொண்டிருக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் கிரியை செய்வீராக. கர்த்தருடைய கரம் உடைய பிள்ளைகளோடு கூட தங்கியிருப்பதாக. ஆண்டவரே, சொன்ன வார்த்தைகளின் பேரில் ஆண்டவரே கடாட்சமாகி ஆண்டவரே வாக்குரைத்ததின்படி அவருடைய வாழ்க்கையில் செய்தருளி நடத்துவீராக. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் தாம் உரைத்தவைகளை உங்கள் வாழ்க்கையில் செய்தருள வல்லமை உள்ளவர். அவர் உங்கள் பேரில் கடாட்சம் அருளுவார். God bless you, God bless you, God bless you.